இந்த திருமண பொருத்தங்களில் கண பொருத்தம்னு ஒரு பொருத்தம். இந்த கண பொருத்தம் சொல்லும் பொழுது தேவகணம், மனுஷகணம், ராட்சச கணம்னு மூன்று கணங்களாக பிரிச்சிருக்கு. சாஸ்திரங்களில் கண பொருத்தம் யாருக்கு முக்கியம்னா சத்திரியாளுக்கு முக்கியம். இப்போ நட்சத்திர பொருத்தம் பிராமணாளுக்கு முக்கியம்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி சத்திரியாளுக்கு கண பொருத்தம் முக்கியம். எதுக்கு இதுக்கு அடிப்படை என்னன்னு சொன்னால், இப்போ வந்து சத்திரியான்னா நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு மன்னர் பரம்பரை, போலீஸு, இராணுவம், இந்த மிலிட்ரி, இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி, இந்த மாதிரி ஒரு காவல் படையில் இருக்கிறவாள்லாம் சத்திரியர்கள். இப்போ வந்து ஒரு ஒருத்தன் போருக்கு போகிறான், அப்போ மனைவி எப்படி இருக்கணும்? நெத்தியில் திலகம் மட்டும் போயிட்டு வா, வென்று வான்னு சொல்லி தைரியமாக வழி அனுப்பணும். அப்போ அப்பேற்பட்ட மனைவி இருக்கணும். அப்போ அதுக்கு கணப்பொருத்தம் இருக்கிற மனைவி இருந்தால் தான் அந்த போருக்கு போகிறதுக்கு, இந்த ரவுடி ரோட்டில் சண்டை போடுறான்னா அவனை போய் அடி, வேடிக்கை பார்க்காத எல்லாரையும் மாதிரி அனுப்பி வைக்கணும். அப்போ அதுக்கு கணப்பொருத்தம் முக்கியம். அப்போ அந்த பேர்பட்ட மனைவி, அந்த வீரமுள்ளவனுக்கு வரக்கூடிய மனைவிக்கு கணப்பொருத்தம் இருந்தால் தான் வீரத்தை வெளிப்படுத்த முடியும்.